வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ஒரு இருபத்தி மூன்றரை சென்ட்ல நம்மளுக்கு வீடும், அது மட்டும் இல்லாம நீங்க ஆடு கோழி வளர்க்கறதுக்கு தேவையான செட்டோட நம்மளுக்கு இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இதை பத்தி நம்ம இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. நீங்க இடம் வாங்கணும்னு நினைச்சாலும் இடம் விற்கணும்னு நினைச்சாலும் நம்ம சேனலை பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாம நீங்க இடம் விற்கணும்னு நினைக்கிற பட்சத்துல நம்ம சேனல்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்க இடத்தோட ஃபுல் டீட்டெயிலையும் நீங்க கொடுத்தீங்கன்னா நம்ம சேனல் மூலமாவே அதை செல் பண்ண முடியும். அது நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி. ஸோ வாங்க இப்போ இந்த இடத்த பத்தி தெரிஞ்சுக்கலாம். நம்ம பார்க்குற இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி மூன்றரை சென்ட்டு, அதுவும் ஃபுல்லாவே வேலி போட்டு நம்மளுக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த இருபத்தி மூன்றரை சென்ட்ல நம்மளுக்கு மூன்றரை சென்ட்ல வீடு வந்துடும். வீட்டுக்கு அப்படியே பின்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆடு வளர்க்குறதுக்கான செட்டும் கோழி வளர்க்குறதுக்கான செட்டும் நம்மளுக்கு எல்லாமே இருக்கு. அது போக நம்மளுக்கு பேலன்ஸ் இடம் இருக்கிறதுனால நீங்க மாடு வளர்க்கணும்னு நினைச்சாலும் கண்டிப்பா வளர்த்துக்க முடியும். இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு போருமே இருக்கு. அதுவும் தார் ரோட் ஃபேசிங்ல இருக்கிற இந்த வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு வேலி போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல நம்மளுக்கு தண்ணி வசதியுமே அதிகமா இருக்கு. இந்த போர்ல இருந்து எல்லா பைப் லைன்ஸும் நம்மளுக்கு இந்த வீட்டுக்கு தேவையான அளவும் சரி, வெளியில இந்த தோட்டத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்க சின்ன சின்ன மரங்கள் வச்சு இதை பிளான்டிங்கும் பண்ணிக்க முடியும். இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு வீடுமே இருக்கிறதுனால இந்த வீடு பாத்தீங்கன்னா ஒரு மூன்றரை சென்ட்ல கட்டியிருக்காங்க. இதை நம்ம உள்ள போய் பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீட்டை நம்ம உள்ள போயும் பார்த்துடலாம். இங்க ரூம்ல இருந்து எல்லாமே நம்மளுக்கு பெர்ஃபெக்டா இருக்கு. அதுவும் நல்லா ஸ்பேசியஸா இருக்கு. இந்த வீட்டை நம்ம உள்ள போயும் பார்க்க முடியும். இந்த வீட்டுல நம்மளுக்கு எல்லாமே பெர்ஃபெக்டா ஃபினிஷிங் ஒர்க் பண்ணி நம்மளுக்கு இந்த வீட்டோட தான் நம்மளுக்கு சேல் பண்றாங்க இந்த இருபத்தி மூன்றரை சென்ட்டுமே.
இந்த வீட்டோட கீழ் பொசிஷன்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஹால் வந்துடும். அது மட்டும் இல்லாம ஒரு பெட்ரூம் இருக்கு, பூஜை ரூம் இருக்கு. இந்த பெட்ரூம்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அட்டாச் பாத்ரூமும் இருக்கு. இந்த வீட்டில் நம்மளுக்கு கீழே மட்டுமே ரெண்டு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் வந்துடும்.
இந்த வீட்டோட கிச்சன்ல இருந்து நம்மளுக்கு ஒரு அவுட் சைட் டோர் இருக்கு. இந்த டோரை திறந்து நம்ம மாடிக்கு வந்துட முடியும். மாடியில நம்மளுக்கு ரெண்டு ரூம் கொடுத்துருக்காங்க. அதுல ஒன்று நம்மளுக்கு குளிக்கிற ரூம் தனியாகவும் ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் தனியாகவும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த இருபத்தி மூன்று சென்ட் நம்மளுக்கு எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம கடையத்துக்கு பக்கத்துல இருக்கிற சிவநாடனூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல தாங்க அமைஞ்சிருக்கு. அதுவும் தார் ரோட் பேசிங்ல அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட பிரைஸ் இப்போ தெரிஞ்சுக்கலாம். இந்த வீட்டோட நம்மளுக்கு இடமும் இந்த வீடும் சேர்த்து மொத்தமா அறுபத்தி ரெண்டு லட்ச ரூபா பிரைஸ் கோட் பண்றாங்க. அதுவும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது, ஃபிக்ஸ்டு இல்லை. ஸோ நீங்க ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி நேரில் விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். ஃபிக்ஸ்டு இல்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது, மறந்துடாதீங்க. வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். நாளைக்கு இன்னொரு வீடியோல நம்ம சந்திப்போம். உங்களாலையும் இடம் வாங்க முடியும், வீடு வாங்க முடியும். ஸோ பாசிட்டிவா இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. நாளைக்கு சந்திப்போம். Thank you, thank you all, bye.